இந்த ராவணா நிறுவனத்திற்கு உங்களுடைய பங்களிப்பை அளிக்க விரும்பினீர்கள் என்றால் ராவணாவின் அதிகாரப்பூர்வ வங்கி கணக்கு எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பங்களிப்பு செய்ய நினைத்தால் அந்த வங்கி கணக்கில் செலுத்தி செய்யலாம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். naam tamilar கட்சியினுடைய முக்கிய ஒரு மூத்த உறுப்பினரும் தமிழ் தேசிய ஆய்வாளரும் தமிழ் தேசிய களத்தில் மிக நீண்ட நெடிய காலமாக திராவிடர்களை தோல் உரித்து கொண்டிருப்பவருமாக இருக்கக்கூடியவர் ஐயா சாரங்கபாணி அவர்கள் திடீரென்று இன்று காலை ஒசூரில் இருக்கக்கூடிய அவருடைய இளைய மகன் வீட்டுக்கு சென்ற காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், சமீபத்தில் நடந்த ஒரு மாநாடு, naam tamilar கட்சியினுடைய ஒரு நிகழ்ச்சி நிரல் வந்து நடத்தப்பட்டது. புலவர் கலியபெருமாள் அவர்கள் குறித்த ஒரு மாநாடு. அந்த மாநாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிவிட்டு இறங்கும்போது தனிப்பட்ட முறையில் ஒரு தொலைக்காட்சி கருத்து கேட்கிறது. இந்த மாடு ஆடு மேய்க்கிறத பற்றி அந்த கருத்து கேட்கின்றப்ப அவர் கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். அப்போது ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் சொன்னதாக எழுதியதாக ஏற்கனவே இருந்த புத்தகத்தில் இருந்தது. வே ஆனைமுத்து அவர்களுடைய புத்தகத்தில் இப்படியெல்லாம் இருக்கிறது. பெண்கள் வந்து கர்ப்பப்பையை எடுத்துக்கொள்ள சொல்ல வேண்டும், ஆண்களுக்கு இணையாக பெண்களும் 2-3 பேரை வைத்துக் கொள்ள வேண்டும், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு பேசினதை பற்றியாக பேசியதாக ஒரு பதிவு. அது வந்து பெரிய அளவில் வைரலாகவே உடனே வழக்கம் போல இந்த நம்ம ராமசாமி நாயக்கர் அவருடைய வகைராக்களுக்கு கோபம் பொற்று கொண்டு வந்து விட்டது அப்படின்ற மாதிரி ரோஷம் வந்து விட்டுன்ற மாதிரி கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அது என்னவோ தெரியல, தமிழ் தேசியர்கள் தரப்புல ஒரு கருத்தை வைக்கும்போது மட்டும் இப்படியாக கோபம் அவர்களுக்கு வந்து விடுகிறது. இதுதான் நம்ம ஏன் அப்படின்றது தெரியல. எலட்சவங்கிட்ட தான் வீரத்தை காட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே கருத்தை மிக மோசமாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மதிப்புக்குரிய ராஜா அவர்கள் கடும் மோசமாக விமர்சனம் செய்து கொச்சையாக பேசியிருக்கிறார். இது சம்பந்தமான புகார் ஏற்கனவே வந்து ஆசிரியர் மதிப்புக்குரிய நம்ம சுபவீர பாண்டியன் ஒரு புகார் வேற கொடுத்திருக்கிறாரு. இப்படி பலப்பட்ட புகார் எதுவுமே வந்துட்டு இது வரைக்கும் ஒரு நடவடிக்கைகளை கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்கிறது. மிக மோசமாக ஈவே ராமசாமி நாயக்கர், ஏன் நான் அந்த பெயரை அவரை சொல்லி சொல்றேன்னாக்கா, ஆசிரியர் வீரமணி அவர்கள் ஆந்திராவில் அந்த படத்தை, அந்த பெரியார் குறித்த படத்தை ஈவே ராமசாமி நாயக்கர் என்று தான் வெளியிட்டிருக்கிறார். அதனால் அந்த பேரை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது தவறு அப்படின்னாங்கன்னா அந்த படம் இன்ன வரைக்கும் அந்த பேரில் வச்சுட்டு இருக்கிறது தவறு. இங்கே பெரியாருன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நாயக்கர்னு படத்தை ஓட்டுவது தவறு இல்லையானா தவறு. அதை வந்து நீங்கள் அங்கே தான் கேட்கணும். இப்போ என்னென்னா, இது ஏன் வந்து இவ்வளோ வேகமாக அந்த கைது, உங்களுக்கு மானம் போகுது, மரியாதை போகுது அப்படின்னா இதில் மட்டும்தான் வந்துருதா? இந்துத்துவவாதிகளும் RSS காரர்களும் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிற போது வாயை மூடிக்கொண்டிருந்த திராவிட மடங்கள் ஏன் தமிழ் தேசியர்கள் என்றால் மட்டும் பாஞ்சிக்கிட்டு வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க? இது கேள்வி ஒன்று. அடுத்து Annamalai அவர்கள் கூட இதே கருத்தை மீண்டும் வலிய சொரித்து நான் இப்படி சொல்கிறேன், ஆதாரத்தை காக்கிறேன், முடியுமானால் கைது செய்யுங்கள், நீதிமன்றத்தில் விவாதிப்பார் சவால் விட்டிருந்தார்.
இந்த சவாலை ஒரு கருஞ்சட்டைக்காரர்களும் ஏற்கவில்லை. இன்ன வரைக்கும் ஓடி பதுங்கிட்டாங்க. எங்கள் மடத்தோட திராவிட மடத்தோட பணம் வந்து சிக்கலாயிடுமோ, அந்த சொத்து சிக்கலாயிடுமோ அப்படின்னு பயந்துட்டு அதுக்கு இன்ன வரைக்கும் பதில் சொல்லவே இல்லை இவங்க. Annamalai பகிரங்கமாக பேசியிருக்கிறார் அந்த கருத்தை. பெரியாரை மோசமாக விமர்சித்து பேசியிருக்கிறார். h raja பேசியிருக்கிறார். இன்னும் பல்வேறு தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் பேசும்போது மட்டும் வாயை மூடிக்கிட்டு போய் பதுங்கி இருக்கக்கூடிய இந்த திராவிடர்கள் தமிழ் தேசிய தரப்பில் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா உடனே பாய்ந்து அவங்க மேலே கருத்து உடனே கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறது. ஐயா உங்களுக்கு வந்துட்டு தெரியும், உங்களுக்கு இதே போல் தமிழ் தேசிய தளத்தில் வந்து சீதையின் மைந்தன் அவர்களை வந்து இதை பேசியது ஒன்றும் இல்லை, அவர் பேசக்கூட இல்லை. அந்த புத்தகத்தை வந்து பிரித்து இந்த பக்கத்தில் இத்தனாவது பக்கத்தில் இப்படி எழுதி இருக்கிறது என்று வாசித்து காமித்தார். பெரியார் வந்து இப்படிலாம் அந்த தொழிலை செய்துக்கிட்டு இருந்ததான்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி வாசித்து காமிச்சதா அந்த பதிவு. இதற்காக இதே போல் ஒரு 70 வயதை கடந்த அவரை வந்து கைது செய்து 65 நாட்களுக்கு மேலாக சிறைப்படுத்தி வச்சிருந்தார்கள். அங்கே நோய்வாய்ப்பட்டார். அப்புறம் வெளியில் வந்து கொஞ்ச நாள் இருந்து மருத்துவமனையிலிருந்து இறந்தும் போனார். வீரத்தை அங்கே காட்ட தெரிந்தவர்களுக்கு ஏன் எச் ராஜா மேலேயும் Annamalai மேலே இவரை போல பாரதிய ஜனதா கட்சியில் அவர்கள் மேலே இது வரைக்கும் ஒருத்தர் மேலே கூட நடவடிக்கை எடுத்ததில்லை ஏன் என்ற காரணம் இருக்கிறது. இப்போ சீதையின் மைந்தனை அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஐயா சாரங்கபாணி எதனோ தமிழ் தேசியத்தில் ஒரு பெரிய ஆளுமைகளாக சிந்தனையாளர்களாக கருத்து போராட்டத்தில் வந்து முன்னணியாக இருக்கக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் விழுந்து விழுந்து கைது செய்யக்கூடிய இவர்கள் ஏன் வந்து இந்த அளவுக்கு RSS இந்துத்துவவாதிகளை வந்து பேசும்போது வாயை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க? மோசமாலாம் பேசியிருக்கிறார். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஏற்கனவே பெரியார் பேசியதாக சொன்ன வார்த்தையை எடுத்து போட்டு குருமூர்த்தி கூட கொச்சியா திமுகவை விமர்சிச்சிருக்கிறார், கம்யூனிஸ்டுகளை பேசியிருக்கிறாரு, திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களும் பேசியிருக்கிறார் மோசமாக. இவர்கள் அவர்களை என்ன சொன்னார் அப்படின்லாம் பேசியிருக்கிறார். இதுக்கெல்லாம் கோபப்படாத இந்த திராவிடத்தினுடைய மடாதிபதிகள் இது தமிழ் தேசியம்னா உடனே ஏன் கைது செய்யணும்? இதுதான் அந்த கேள்வி. இன்னைக்கு இந்த கைது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பதை பற்றி மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய சகோதரர் வீரமணி அவர்கள்கிட்ட இப்போ நம்ம தொலைபேசி வாயிலாக என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு ஒரு 4 மணி வாக்கில் பேசிகிட்டு இருக்கிறோம். ஐயாவை அதிகாலையில் வந்து கைது செய்து கொண்டுட்டு போயிட்டு கொண்டு போகிற தகவல் தெரிந்து நாங்கள் நெய்வேலியிலிருந்து போயிட்டு அவரை பின்தொடர்ந்து ஒரு இடத்துல நாங்கள் வந்து நேருக்கு நேராக சந்திச்சிட்டோம். பவானி அருகே அவரை நாங்கள் பார்த்தோம். என்ன ஏது, அது பிறகு நடந்தது என்ன, தொடக்கத்தில் இந்த வீட்டில் நடந்தது என்ன அப்படின்றத பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறார். அதை கேளுங்க.
ஐயா வணக்கம். என்னோட பேர் வீரமணி. நெய்வேலி சட்டமன்ற தொகுதி மாநில ஒருங்கிணைப்பாளர். இப்போ naam tamilar கட்சி சார்பாக நூற்றாண்டு விழா எடுத்திருந்தாங்க. ஆனைமுத்துக்கும் ஐயா புலவர் கலியபெருமாளுக்கும் காட்டுமன்னார் கோயில் நிகழ்வுக்கு நூற்றாண்டு விழா ஐயா செந்தமிழன் Seeman மூலியமா அண்ணா மூலியமா இந்த நூற்றாண்டு விழா நடந்தது. அந்த கூட்டம் முடிஞ்சு ஒரு வலையொலிக்காரங்க நேர்காணல் எடுத்தாங்க. அதில் ஐயா சாரங்கபாணி அப்பா அந்த வலையொலிக்கு நேர்காணலுக்கு ஒரு திராவிட கட்சிக்காரங்க வந்து திராவிட கட்சிக்காரங்க வந்து தாக்கியும், அதாவது என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, ஆடு மாடு வளர்ப்பை பற்றி நீங்கள் ஆடு மாடுக்கெல்லாம் நீங்கள் இது கூட்டம் போடுறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளை ஒரு செய்தி கேட்டிருந்தாங்க அந்த வலையொலி. அதுக்கு அவர் ஐயா சாரங்கபாணி அப்பா என்ன சொன்னார், ஆடு மாடு வந்து நம்மளுடைய வாழ்வாதாரம், அதில் பயணிக்கிறது, அதனுடைய கருத்து சிந்தனைலாம் சொன்னார். திராவிட சிந்தனையில் இருக்கிறவங்க இதனுடைய புரிதல் உங்களுக்கு வராது. திராவிட சிந்தனையில் இருக்கிற மதிவதனின்றது வந்து சொந்த பேர், இயற்பெயர் வந்து காந்தலட்சுமி. அது காந்தலட்சுமின்றவங்க அவர் தலைவர் மேத பிரபாகரனுடைய மனைவி பேர். அது திராவிட கட்சி வந்து mathivathani மாற்றிக்கும். அதை இல்லாமல் அவர் என்ன சொன்ன வந்தார்னா, பெரியார் பேசின கருத்தை அதில் முன் வச்சார். அது ஆண்கள் வந்து 5 பேர் கூட 10 பேர் கூட உடலுறவு கொள்ளலாம், அதே பெண்களும் சமநிலையில் அதே மாதிரி உடலுறவு கொள்ளலாம், கருப்பு பைய அறுத்து தெரிஞ்சுக்கலாம், அவங்களுக்கு சமமாக நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி பெரியார் முன்மொழிஞ்சிட்டு அவர் அந்த புத்தகத்தில் படிச்சது, ஐயா ஆணைமுத்து எழுதின அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதை அங்கே சொன்னார். அது ஊடகளாவையில் அது கொஞ்சம் அதிக பேசும் பொருளாகி அதை வந்து திராவிட கட்சிக்காரங்க ஒரு 5-6 இடத்துல புகார் கொடுத்துருக்காங்க காவல் நிலையத்தில். அதில் கோயம்புத்தூர்ல ரேஸ்கோஸ் என்ற காவல் நிலையத்தில் புகார் பதிவு பண்ணாங்க. அது புகார் 9ஆம் தேதி புகார் பதிவு கொடுத்துருக்காங்க. 12ஆம் தேதி புகார் பதிவு பண்ணிட்டாங்க. 12ஆம் தேதி பதிவு பண்ண அந்த புகாரை அவருடைய ஐயாவுடைய விலாசத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நெய்வேலி சரியா 12ஆம் தேதி காலையில வந்துட்டாங்க. காலையில ஒரு 6 மணிக்கு ஐயா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஐயா வீட்டில் இல்லை. ஐயா அவருடைய சின்ன மகன் வீட்டுக்கு போயிட்டாப்ல, ஒசூர் போயிட்டாப்ல. அவர் வேற வேலை நிமித்தமா போயிட்டாப்ல. அந்த ஐயா போன தகவல் வந்து நாங்கள் சொல்லிட்டோம். அவரவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க காவல் அதிகாரி என்ன பண்ணிட்டாங்க, ஐயாவை கைது பண்ணணும், இது போல அவர் வலையொலியில பேசியிருக்காரு, அதனால எங்களுக்கு வந்து திராவிட கட்சியிலேருந்து புகார் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டாங்க. சரி, அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து அந்த புகாருக்கு சம்மனை வந்து வாங்கணும். நாங்கள் கேட்டோம், புகார் சம்மனை கொடுக்க முடியாது, நீங்கள் நேராக கோயம்புத்தூர்ல வந்து வாங்கிக்கிங்க அப்படின்ட்டாங்க. சரி, கோயம்புத்தூர்ல வந்து வாங்கிக்கணும்னா சரி ஐயா கிட்ட நாங்கள் சொன்னோம். அவர் ஐயாவுக்கு வந்து 65 வயசாகுது. வயது மூப்பு காரணமாக சரி எங்கே இனிமேல் அவர் அங்கே அழைச்சிட்டு போகிறது மாதிரி நாங்கள் என்ன பண்ணிட்டோம், முன்பிணை ஏற்பாடு பண்ணோம். முன்பிணையை வந்து நம்ம naam tamilar கட்சி மூலமா முன்பிணையை தயார் பண்ணோம். இதற்கிடையில என்ன பண்ணிட்டாங்க, முன்பிணை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நீதிமன்றத்தில் நம்ம வழக்கு வந்து சம்மனை வந்து முன்கூடிய முன்பிணைக்கு வந்து நம்ம ஆவணம் எல்லாம் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்கோம். இதற்கிடையில ஒசூர் போயிட்டு அவர் வீட்டில் இருக்கும்போது இப்போ அவருக்கு 2 மகன்கள், ஒன்று வந்து நெய்வேலியில் இருக்காரு, இன்னொருத்தர் வந்து ஒசூரில் இருக்காரு. அந்த சின்ன ஒரு வீட்டில் போயிட்டு காலையில் ஒரு 6 மணிக்கு காவலர் போயிட்டு அழைச்சிட்டாங்க. அழைச்சி இந்த மாதிரி நீங்கள் பேசுனது இது அந்த அவங்க கொடுத்த அந்த முதல் தகவல் அறிக்கையில் கிட்டத்தட்ட 5 பிரிவு கீழே வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. 5 பிரிவில் இவர் பேசுனது வந்து ஆபாசமாக பேசியிருக்காரு, அப்படின்ற மாதிரி 296 ஏதோ ஒரு 5 எண்ணில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுலேருந்து காலையிலேருந்து அவரை வாகனத்தில் வச்சுட்டு இப்போ கோயம்புத்தூர் அழைச்சி போயிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து நெய்வேலியிலேருந்து அவர் பின்தொடர்றோம்.
ம்.
சரியாக ஒரு 5:30 மணிக்கு தான் ஒப்படைக்கிற மாதிரி காவல் நிலையம் ஒப்படைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
நம்ம அதனால் நம்ம naam tamilar கட்சி உறவுகள் மற்றும் வழக்கறிஞர் பாசறைக்காரங்களாம் நாங்கள் ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தில் காத்திருக்கோம்.
ம்.
ஐயா வருவார், அதுக்கடுத்து நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தி அவரை வந்து வயது மூப்பு காரணமாக பிணையில விடுங்க அப்படின்ட்டு கேட்கறதுக்காக நம்ம போயிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
அதுக்கடுத்து நீதிபதி என்ன முடிவு பண்ணுறாரு, இவர் 15 நாள் உள்ளே வைக்கிறாங்களா சிறையில், இல்லை இப்போவே பிணையில விடுறாங்கன்றது செய்தி தெரியல ஐயா.
ம். ம். நீங்கள் ஐயாவை பார்த்தீங்களா கைது பண்ணும்போது?
ஐயாவை வந்து இப்போ ஒரு உணவகத்தில் நேற்று சாப்பிட்டாங்க.
ம். எந்த இடத்துல, என்ன ஊரில்?
அப்புறம் அதுக்காக நான் போயிட்டு இப்போ ஐயா கிட்ட போய் பேசினேன்.
இல்லை, எந்த இடத்துல என்ன ஊர்லன்னு கேட்டேங்க தம்பி.
பவானிக்கு பக்கத்தில் ஒரு உணவகத்தில் வந்து நிறுத்தினாங்க.
ம். சரிங்க.
நாங்கள் ஈரோட்லேருந்து நாங்கள் நெய்வேலியிலேருந்து வந்ததால அந்த பவானி பக்கத்தில் அவங்கள நெருங்கிட்டோம். அதனால் பார்த்து பேசணும் ஐயாவை.
ம்.
அவர்கிட்ட பேசணும். இது போல் என்ன என்ன சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டேன் அப்படின்னாரு. அதுக்கடுத்தது அவர்கிட்ட பேசணும் போது அப்புறம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் நீங்கள் வாகனத்தில் ஏறுங்க, எங்களை நீங்கள் பின்தொடராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாகனம் புறப்படுது.
ஐயா எதனா சொன்னாரா உங்ககிட்ட?
ஐயா வந்து ஏதாவது வேறு ஏதாவது நீங்கள் இது காரணமாக வேறு ஏதாவது கருத்து காவலர் ஏதாவது உங்களை ஏதாவது துன்புறுத்தாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன் நான்.
ம்.
அதுக்கான ஒரு இது எதுவும் சொல்லலை அவர். அந்த அதுக்கு எல்லாம் எதுவும் சொல்லலை. அந்த எதுவும் பேசினாங்களா போனாங்களான்றதுலாம் சொல்லலை அவர்.
ம்.
சரிப்பான்ட்டு அந்த வாகனத்தில் ஏறிட்டார்.
காவல்துறைக்கிட்ட என்ன பேசுனீங்களா? அவங்க என்ன தகவல் சொன்னாங்களா?
காவல்துறையிட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்க, ஒரு 5:30 மணிக்கு நீங்கள் காவல் நிலையத்தில் வந்து உயர் அதிகாரிகிட்ட அங்கே வந்து பேசுங்க.
ம்.
அங்கே வந்து காவல் நிலையத்தில் நீங்கள் இந்த மாதிரி வயது மூப்பு காரணம் காட்டி நீங்கள் பிணையில் எடுக்கிற மாதிரி நீங்கள் அங்கே வந்து பேசிக்கிங்க.
ம்.
எங்களுக்கு வந்து மேலிடத்துலேருந்து அழுத்தம் வந்திருக்கு.
ம்.
மேலிடத்துல இருந்துன்னா அவங்களுடைய வேற ஒரு நம்ம வழக்கறிஞர் பிரிவு வச்சு பேசும்போது மேலிடத்துல ஏடிஜிபி கிட்ட அழுத்தம் போயிருக்கு.
ம்.
ஏடிஜிபி கிட்ட அழுத்தம் கொடுத்தது வந்து திராவிட கட்சி வீரமணி அப்படின்னு சொல்லி அது உண்மையா தன்மையா பொய்யான்னு நான் தெரியல.
ம்.
அவர் வந்து மேலிடத்துல அழுத்தம் கொடுத்து அவர் சுபவீர பாண்டியன்னு அந்த பேரை எழுதுறாங்க.
ம். ம்.
இவங்க 2 பேரும் அழுத்தம் கொடுத்து அவர் இத்தனை நாள் ஆகுது நீங்கள் ஏன் கைது பண்ணாத இருக்குன்றீங்க மாதிரியும் அதன் அழுத்தத்தின் பேரில் இவங்க வந்து பின்தொடர்ந்து இவங்களை கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக இவரை பின்தொடர்ந்து இதை இந்த கைது நடவடிக்கை பண்ணிருக்காங்க.
ம்.
இவங்களே காவலரே சொல்கிறாங்க, இது ஒரு பெரிய குற்றம் கிடையாது, இது 1000 பேருக்கு நிறைய வலைவழியில் நிறைய பேர் கடுமையான வார்த்தைகள்லாம் சொற்கள் விவாதம்லாம் போகுது, இது பெரிய குற்றம் கிடையாது, இது மேலிடத்துல அழுத்தம் காரணமாகவே நாங்கள் இவங்களை கைது பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து போச்சு அப்படின்றதான் இந்த காவலர் சொல்கிறாங்க.
ம். ம்.
இதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, இது ஒரு பெரிய இது கிடையாது, ஆனால் அங்கே மேலிடத்துல அழுத்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க கருத்தை பதிவு பண்ணுறாங்க.
ம்.
இதான் என் கருத்து.
மற்றபடி ஐயாவை நீங்கள் பார்த்தப்ப என்ன சோர்வாக இருந்தாருங்களா?
ஐயா கொஞ்சம் மன உளைச்சலாக இருந்தார், மன உளைச்சலாக இருந்தார்.
ம். ம்.
மகிழ்ச்சி ஐயா. இப்போ இங்கே பிணை எப்படி நீதிமன்றத்தில் என்ன கிடைக்குதுன்ற விவரத்தோட நான் அப்புறம் மறுபடியும் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன்.
நன்றி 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 தம்பி, வணக்கம்.
நன்றி.
அடுத்ததாக இந்த 12ஆம் தேதி வந்து வழக்கு பதிவு செய்யும் போது மதிப்புக்குரிய சாரங்கபாணி ஐயா அவர்கள் என்னுடைய தொடர்புக்கு வந்திருந்தார். இது விஷயமாக என் மீது ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறதாக தகவல் வந்திருக்கிறது ஐயா, இது வந்து கைது நடவடிக்கையாக இருக்கும் போல இருக்குது, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அறிவன் அவர்கள்கிட்ட, அறிவன் சீனிவாசன் வழக்கறிஞராக இருக்கிறார்ல, இந்த RTI போட்டு வாங்கிட்டு இருக்கிறப்ப அவர்கிட்ட கேட்டிருக்கிறப்ப அவர் வந்து சில தகவல்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதன் பேரில் நான் உங்ககிட்ட விசாரிக்கிறேன், எனக்கு இந்த மாதிரியான சில வழிகாட்டுதல்கள் இதில் வேணும், இந்த வழக்கு இப்படியாக வந்திருக்கிறதுனா அதுக்கு என்ன முன்கூட்டியே பிணை எடுக்க வேண்டியது இருக்குது, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறப்ப உடனடியாக naam tamilar கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைமையை அணுகுங்க, அந்த கட்சி மேலிடத்துக்கு கொண்டுட்டு போங்க, என்ன தகவல் செய்யணுமோ அவங்க வழக்கறிஞர் பிரிவு உடனே எடுத்து செய்யும் நான் சொல்லிட்டு பேசுனது மட்டும் இல்லாமல் இந்த உடனடியாக தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு வந்து இதை தகவலை கொண்டுட்டு போனேன். இப்படி ஒன்று நடந்திருக்கு ஐயா, அப்படி பேசியிருக்கிறாரு, கைது அநேகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது, முன்பிணை எடுக்க வேண்டியதாக இருக்குன்ற தகவலையும் அவங்க சொல்லியிருந்தோம். சொன்னதுக்கு ஏற்ப மிக தீவிரமாக களமிறங்கி கைது செய்திருக்கார். நாட்டில் எத்தனையோ கொலை கொள்ளை மிக மோசமாக இன்று கூட பட்ட பகலில் ஒரு கொலை நடந்திருக்கிறது. அதுக்கான குற்றவாளிகளை தேடுறதுல வந்து போலீஸ் எப்படிலாம் மெத்தனமாக இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பல்வேறு வழக்குகளை குற்றவாளிகளை தேட முடியாமல் பிடிக்க முடியாமல் தொய்வில் இருந்துட்டு இன்ன வரைக்கும் இதுவாக இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். நாட்டில் எவ்வளோ சிக்கல் இருக்குது, அதை பார்க்கறதுக்கு வழி இல்லை. ஆனால் ஒரு கருத்து விமர்சனம் வந்துருச்சு. இது அந்த காவல்துறைகளே, எனக்கு தெரிஞ்ச காவல்துறை நண்பர்கள்ட்ட பேசும்போது கூட மேடையில் எப்படி இதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதுலாம் சர்வசாதாரண ekalaivan, இதுக்கு ஒன்று இவ்வளோ வேகமாக வந்து கைது பண்ணி கொண்டு போகணுன்னா என்ன காரணம்னா மேலிடத்தினுடைய அழுத்தம் காரணம். காவல்துறை அதிகாரம் இவர்கள்கிட்ட இருக்குதுன்றதுக்காக இந்த திராவிட கருஞ்சட்டைகள் எப்படிலாம் தவறாக பயன்படுத்துகிறாங்கன்றதை பாருங்க. காமராஜரை மிக மோசமாக பெண் வேடமிட்டு சித்தரித்து கேவலமாக பேசுனது வந்து இதே திமுக நாளேடு. கருணாநிதி அவர்கள் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர்கள் மோசமாக விமர்சனம் செய்திருக்கிறார். பெரியார் அவர்களையும் பெரிய கருணாநிதி அவர்கள் மோசமாக விமர்சனம் செய்து மேடைகளில் பேசியிருக்கிறார், நாலாந்தரமாகலாம் பேசியிருக்கிறார். அதே மேடையில் பெரியார் அவர்கள் கருணாநிதி அவர்களையும் மோசமாக பேசியிருக்கிறார். அதை பேசினதை குருமூர்த்தி ஒரு டைம் போனார், இவர் கட்சிக்காக எது வேணாலும் கூட்டி கொடுத்து கூட எதுவும் பண்ணுவான் அப்படின்ற வாசகத்தை பெரியார் சொன்னதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. இதெல்லாம் பெரிய அவதூறு வார்த்தை, அசிங்கமான வார்த்தை, ஆபாச வார்த்தைன்னு சொல்லிக்கலாம். இப்படியெல்லாம் வரலாறு முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திமுக மேடைகளில் வெற்றி கொண்டாங்கெல்லாம் பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோசமாக ரட்டார்த்தத்தோட எவ்வளோ நடந்திருக்குது. இது ஒரு கருத்து ரீதியாக பேசுகிற ஒரு விஷயத்தில் நாகரிகமாக விமர்சனம் பண்ணுறாரு. இப்படி ஒரு கருத்தை பெரியார் சொன்னதாக குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இதுக்கு போய் ஏன் கைது அப்படின்னா அவங்க கிட்ட அதிகாரம் இருக்குது, மேலிடத்துல சொல்லி உயர் காவல் அதிகாரிகிட்ட சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து கைது செய்து, இதெல்லாம் ஒரு அல்ப ஆசையாக தெரியலையா அவங்களுக்கு திராவிடர்களே?
இப்படி இருக்கிறவங்கள இந்த மாதிரி பேசுகிறவங்க கைது பண்ணி உள்ள வச்சுட்டு நீங்கள் என்ன சாதிச்சிட போறீங்க? சட்டம் ஒழுங்கு நாடு சிரிச்சுக்கிட்டு இருக்குது, கேவலமாக காரி துப்பிட்டு இருக்குது. ஒரு மாதத்தில் இல்லை 31 நாள் இருக்குன்னாக்கா 31 கொலை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த சட்டம் ஒழுங்கை பராமரிக்க முடியல. உங்கள் காவல்துறையெல்லாம் நீங்கள் போகிற இடத்துக்கு காவல் காத்துட்டு வழிநெடுக்க நிற்கிறதுக்கும், நீங்கள் போகிற நிகழ்ச்சிகள்லாம் சுத்து போட்டு காவல் காத்துட்டு இருக்கிறதுக்கும், இந்த மாதிரி எதிர்த்தரப்பில் வந்து பொய் வழக்கு போட்டு கைது செய்வதற்காக மட்டுமே நீடிச்சுக்கிட்டு இருக்குது. வேற எதுவுமே உருப்படியாக நடந்த மாதிரி தெரியல. இந்த லட்சணத்தில் ஒரு பெரியவரை வீடு தேடி போய், அதுவும் 12ஆம் தேதி வாக்கில் நெய்வேலி, சொந்த ஊர் அவருக்கு நெய்வேலி, அங்கே வீடு இருக்குது, அங்கே ஒரு பெரிய மகன் இருக்கிறார், அங்கே வந்து தேடி இருக்கிறாங்க. இல்லை ஏது எங்கே இருக்கிறாரு, இப்போ சூரில் இருக்கிறாரு, இன்னொரு மகன்கிட்ட இருக்கிறாருன்னா அந்த இடத்த போய் வேவு பார்த்து அந்த வீட்டை கண்டுபிடிச்சி 2-1 நாள் அங்கே ஆள் இருக்கிறாரு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்று அதிகாலையில் போய் கைது பண்ண, என்ன இது பெரிய விஷயமா? இது ஒரு வழக்கா? இதுக்கு உங்களுக்கே அசிங்கமா இல்லையா? காவல்துறை இவ்வளவு மோசமாக கீழே போகணுமா? இவ்வளவு ஏவல் வேலை செய்கிற மாதிரி நடந்துக்கணுமா? இது ஒரு பிரச்சனை. அந்த விமர்சனம் என்பது ஒரு பிரச்சனையா? எவ்வளவு மோசமாக இந்த திராவிட ஊடகம்லாம் மற்றவர்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்குது. ஏன் இவரை இந்த அளவுக்கு கைது செய்யணும்? உங்களுக்கு ஒரு அச்சம் வந்திருக்கிறது. தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி உங்களை அச்சம் கொள்ள வைக்கிறது. அதனால தான் நீங்கள் தொடர்ச்சியாக அப்படி கைது, ஏதாவது ஒரு விஷயம்னா உடனே எங்களுக்கு மானம் போச்சு, மரியாதை போச்சு, ஏது உங்களுக்கு அது என்ற கேள்வி முதல்ல இருக்குது. ஆனால் ஏற்கனவே உங்களை பெரியார் எல்லாத்தையும் எடுத்துட்டாரு உங்ககிட்ட இருந்து. அவர் கேட்காத கேள்வி, அவர் பண்ணாத விமர்சனமா உங்களை புதுசாக என்ன உங்களுக்கு வந்துடுது? இதில் உடனே மானம் போச்சு, மரியாதை போயிடுச்சு, கௌரவம் போயிடுச்சு, கட்சியினுடைய இது போயிடுச்சு, இது ஒரு அவமானம், இதுக்கு ஒரு அவதூறு வழக்குன்னு போட்டு இவ்வளோ அழுத்தம் கொடுத்து கைது பண்ணுவது அதிகாரம் உங்களிடம் இருக்குது என்பதற்காக அளவுக்கு மீறி நீங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். அதனுடைய பலனை வந்து 2026 நீங்கள் வந்து கூட்டணி பலம், நாங்கள் தான் மீண்டும் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையில் இருக்காதீங்க. காலம் எல்லாத்தையும் மாற்றி போடும். காலம் உங்களுக்கும் இந்த மாதிரி காத்துக்கிட்டு இருக்குன்றத ஒரு கண்டனத்தோடு இந்த விஷயத்தை நம்ம பதிவு செய்கிறோம். தமிழ் தேசியர் ஐயா சாரங்கபாணி அவருடைய கைதை ராவணா வலைத்தளம் கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறது, கண்டிக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.